பச்சோந்திகள் வெறும் நிறத்தை மாற்றும் உயிரினங்கள் அல்ல. அவை நீங்கள் கற்பனை செய்து கூட பார்க்காத சக்திகளைக் கொண்ட இயற்கையின் சூப்பர் ஹீரோக்கள். ஒன்றாம் நிற மாற்றம் என்பது மனநிலைக்காக, உருமறைப்புக்காக அல்ல. பச்சோந்திகள் கலப்பதற்காக நிறத்தை மாற்றுவதில்லை. அவை மனநிலையை, வெப்பநிலையை வெளிப்படுத்தவும் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளவும் வண்ணங்களை மாற்றுகின்றன. இரண்டாவது, சுயாதீனமாக நகரும் கண்கள். ஒவ்வொரு கண்ணும் சுழன்று வெவ்வேறு திசைகளில் கவனம் செலுத்த முடியும். இதனால் தலையைத் திருப்பாமல் முப்பத்து ஆறு டிகிரி பார்வையை அவை வழங்குகின்றன. மூன்றாவது, மிக நீளமான ஒட்டும் நாக்கு. அவற்றின் நாக்கு அவற்றின் உடலை விட ஒன்று முதல் இரண்டு மடங்கு நீளமாக இருக்கும். மேலும் இரையை பிடிக்க மின்னல் வேகத்தில் வெளியேறும். நான்காவது, நாக்குகள் போன்ற பாதங்கள். பச்சோந்திகளுக்கு ஜிகோடாக்டைலஸ் பாதங்கள் உள்ளன. இரண்டு கால் விரல்கள் முன்னோக்கியும் இரண்டு பின்னோக்கியும் சுட்டிக்காட்டுகின்றன. அவை கிளைகளை ஒரு கவ்வியைப் போல இறுக்கமாக பிடிக்க உதவுகின்றன. ஐந்தாவது, சமநிலைக்கு முன்கூட்டிய வால். அவற்றின் வால் ஐந்தாவது மூட்டு போல செயல்படுகிறது. கிளைகளைச் சுற்றிச் சுற்றி சமநிலைப்படுத்தவும் பாதுகாப்பாக இருக்கவும் உதவுகிறது. ஆறாவது, அவற்றுக்கு வெளிப்புற காதுகள் இல்லை. பச்சோந்திகளுக்கு வெளிப்புற காது திறப்புகள் இல்லை. ஆனால் அவை குறைந்த அதிர்வெண் வரம்புகளில் ஒலி அதிர்வுகளை கண்டறிய முடியும். ஏழு, அவற்றுக்கு உள்ளமைக்கப்பட்ட ஜிபிஎஸ் உள்ளது. பச்சோந்திகளுக்கு வலுவான வீட்டு உள்ளுணர்வு உள்ளது. சில இனங்கள் இடம்பெயர்ந்தாலும் அதே மரத்திற்கு திரும்பும் வழியை கண்டுபிடிக்க முடியும். எட்டாவது, குஞ்சு பச்சோந்திகள் பிறப்பிலிருந்து சுயாதீனமானவை. குஞ்சுகள் பொரித்தவுடன் குஞ்சு பச்சோந்திகள் பெற்றோரின் கவனிப்பு இல்லாமல் உடனே ஏறி வேட்டையாடத் தொடங்குகின்றன. ஒன்பதாவது, பெரும்பாலான பச்சோந்திகள் மரத்தில் வசிப்பவை. அவை மரங்களில் வாழ்கின்றன. அதாவது அவை தங்கள் வாழ்நாளின் பெரும்பகுதியை மரங்களில் செலவிடுகின்றன. அரிதாக தரையில் வருகின்றன. பத்தாவது, அவற்றின் கண்கள் ஒருபோதும் இமைக்கவில்லை. பச்சோந்திகளுக்கு ஒற்றை கூம்பு போன்ற இமை உள்ளது. ஒவ்வொரு கண்ணையும் மூடி கண்மணிக்கு ஒரு சிறிய திறப்பு மட்டுமே உள்ளது. அவற்றின் கண்கள் எப்போதும் அசைந்து கொண்டே இருக்கும், ஒருபோதும் இமைக்காது.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.